அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்னென்னா வெண்பொங்கல் தான் சிம்பிளாக வந்து ஸ்பைசியாகவும் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறோம். அதுக்கு கோகோனட் தேங்காய் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய்யும் போட்டிருக்கோம். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு பிஞ்சு மிளகு, சீரகம், முந்திரி, சின்ன இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, இது எல்லாத்தையும் இது கூட போட்டுக்கலாம். அது கூட அந்த கலருக்கு வந்து கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் சேர்த்து பாருங்கள். பச்சரிசி வந்து இதில், அதாவது டீ டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு நல்லா ஒரு 5 ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டு 1 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சிங்கன்னா சாப்பாடு சீக்கிரம் குழஞ்சி வந்துடும். நம்ம அரிசி இது கூட போட்டுக்கலாம். இப்போ நாம் அது கூட உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுருங்க. பாருங்கள், வெண்பொங்கல் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு.
பாருங்கள், வெண்பொங்கல் பருப்பு சாம்பார் சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டுமே செமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஈஸியான மெத்தடு. பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.